ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Chennai அயனாவரம் வசந்தா கார்டனைச் சேர்ந்தவர் குமார், வயது எழுபத்தொன்று. Chennai மாநகராட்சியில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். திமுகவைச் சேர்ந்த குமார் தமிழ்நாடு அனைத்து மாநகராட்சி தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்தார். கடந்த பதினாறாம் தேதி குமார் சேலையூரில் வசிக்கும் மருமகன் மோகன் வீட்டுக்கு சென்றிருந்தார். அங்கிருந்து ஆட்டோவில் தாம்பரத்துக்கு சென்றவர் வீடு திரும்பவில்லை. இதனால் குமாரை காணவில்லை என அவரது குடும்பத்தினர் தாம்பரம் போலீசில் புகார் அளித்தனர். குமாரின் செல்போன் சிக்னலை வைத்து அவரை ஆட்டோவில் அழைத்துச் சென்ற டிரைவரிடம் போலீசார் விசாரித்தனர். தாம்பரத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் குமாரை இறக்கிவிட்டதாக ஆட்டோ டிரைவர் தெரிவித்தார். அதனால் ஹோட்டல் பகுதியில் உள்ள சிசிடிவிக்களை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது குமார் கார் ஒன்றில் ஏறி செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்தன. அந்த கார் பற்றி விசாரித்த போது குமாரை ஒரு கும்பல் கடத்திச் சென்று அவரை கொலை செய்ததோடு செஞ்சி பகுதியில் புதைத்த அதிர்ச்சி தகவல் தெரியவந்தது. கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் ஊரப்பாக்கத்தைச் சேர்ந்த ரவி, அவரது கூட்டாளிகள் செந்தில்குமார், விஜய் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களை குமாரின் உடல் புதைக்கப்பட்ட செஞ்சிக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு குமாரின் உடலை மீட்ட போலீசார் அவர் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என விசாரித்த போது திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. திமுக நிர்வாகியான குமாரின் உறவினர் ஒருவர் மும்பையில் வசிக்கிறார். அவருக்கு சொந்தமான ஒரு கிரவுண்ட் இடம் இசிஆர் உத்தண்டியில் உள்ளது. அந்த இடத்தின் உரிமையாளர் இறந்ததை அறிந்த ஊரப்பாக்கத்தைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் தொழிலதிபரான ரவி தரப்பினர் போலி பத்திரம் மூலம் அபகரிக்க முயன்றுள்ளனர். அதை தெரிந்து கொண்ட குமார் ஆக்கிரமிப்பு கும்பல் குறித்து கானாத்தூர் போலீசில் புகார் அளித்தார். இதனால் ஆத்திரமடைந்த ரவி தரப்பினர் குமாரிடமிருந்து அந்த இடத்துக்கான ஆவணங்களை மிரட்டி பறிக்க திட்டமிட்டுள்ளனர். இதற்காக கடந்த பதினாறாம் தேதி குமாரை போனில் தொடர்பு கொண்டு உத்தண்டி இடம் தொடர்பாக பேச வேண்டும் என கூறி அழைத்துள்ளனர். அதை நம்பி குமாரும் மருமகன் மோகன் வீட்டுக்கு சென்று சாப்பிட்டுவிட்டு தாம்பரத்துக்கு ஆட்டோவில் சென்றிருக்கிறார். அந்த குமாரை காரில் ஏற்றிக்கொண்ட ரவி தரப்பினர் அவரை சிங்கப்பெருமாள் கோயில் பகுதிக்கு கடத்திச் சென்றுள்ளனர். வழியில் குமாரின் செல்போனை அந்த கும்பல் சுவிட்ச் ஆஃப் செய்திருக்கிறது. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு குமாரை அழைத்துச் சென்ற கும்பல் அங்கு உத்தண்டி இடத்தின் ஆவணங்களை கேட்டு அடித்து உதைத்திருக்கிறது. குமார் மறுக்கவே அவரின் கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறது ரவி தரப்பு கும்பல். பின்னர் சடலத்தை ரவியின் சொந்த ஊரான செஞ்சிக்கு கொண்டு சென்ற அந்த கும்பல் பசுமலை முருகன் கோயில் பகுதியில் உள்ள பள்ளத்தில் புதைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக ரவி, அவரது கூட்டாளிகள் விஜய், செந்தில்குமார் ஆகிய மூன்று பேரை கைது செய்துள்ள நிலையில் தொடர்ந்து விசாரிக்கிறோம் என தாம்பரம் போலீசார் கூறினர்.